டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு நாட்டுக்கு ஏழைகள் தேவையா? இந்த வார்த்தையை நான் கேட்கும்போது உங்களுக்கு காமெடியாக தெரியலாம். ஏன்னா ஒரு நாட்டில் பணக்காரன் தான் தேவை, ஏழைகள்லாம் தேவையே இல்லை. ஏன்னா ஏழைகளை வந்து அமெரிக்காவை பொறுத்தவரைலாம் சுட்டு தள்ளினாங்க. அதெல்லாம் அதை அமெரிக்கா வளர்ந்ததை பற்றி போடும்போது போட்டிருக்கேன். அந்த ஏழைகள் நமக்கு தேவையா அப்படிங்கும்போது இன்றைய சூழ்நிலைன்னு நான் இப்போ பார்க்க போகிறேன். இன்றைக்கி அமெரிக்காவில் ஏழைகள்லாம் வெளிநாட்டுக்காரங்களாம் அச்சுறுத்துறான். அச்சுறுத்தும் போது அதோடைய விளைவுகள் என்ன தெரியுதுங்களா? குட்டிச்சுவராக இருக்கிற வீடுகள், பாதி ரோடு போட்டு பாதி ரோடு போடாத ஒரு இருக்குது. அதாட்டம் நாட்டில் விவசாயம் படுத்துருச்சு, விவசாயம் ரொம்ப இல்லை. அதுக்கு அடுத்தது விவசாயத்துக்கு உண்டான ஆட்கள் இந்தியா போன்ற நாடுகள் என்ன போய் ஆகணும், அதுவும் போகல, எல்லாரும் துரத்திட்டான். அதுக்கு அடுத்தது ஹோட்டல்ஸு ஊற்றி மூடியாச்சு, நிறைய ஹோட்டல்ஸு. ஏன்னா அதுக்கு போதுமான ஆட்கள் கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் யார்? ஏழைகள். அந்த ஏழைகளை ஒழிச்சிட்டா நாடு முன்னேறிடும் அப்படின்னு ஒரு தவறான கணக்கு போட்டதுடைய அன்றைய பலன், அன்றைக்கு உண்டான செயல், இன்றைக்கு உண்டான பலன். இதை பற்றி தான் இந்த வீடியோ தயவு செஞ்சு போடுறேன் வரேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? அமெரிக்கா மட்டும்தான் அப்படி அடி விழுந்தா? இல்லை, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சீனா. சீனாவில் என்ன செய்கிறாங்கன்னா, ஏழை பணக்காரனுடைய சொத்துக்கள் அத்தனையும் பிடுங்கி நாட்டுடைமை ஆக்கிட்டான். இன்றைக்கி ஒவ்வொருத்தனும் கம்பல்சரி உழைச்சால்தான் அடுத்தவரோட சாப்பாடுன்ற ஒரு சூழ்நிலை வந்தபோது இன்றைக்கி பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் எனக்கு காணலை, இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தீங்கன்னா கூட நான் வேலை செய்கிறேன் அப்படின்ற அளவுக்கு உழைக்க மக்கள் இன்றைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதோடைய விளைவு சீனா விறு விறு விறுவிறுன்னு முன்னேறிட்டே போயிட்டுருக்குது. சீனாவோட போட்டி போடக்கூடிய அளவில் வேறு எந்த நாடுகளும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சீனாவுடைய பொருளாதாரம் வளரத்துக்கு முக்கியமான காரணமே ஏழைகள் தான் அப்படின்றது ஆணித்தரமாக சொல்ல முடியும். அப்படி ஏழைகள் அதிகமாக இருக்கிறதால தான் அந்த நாடு முன்னேறிட்டே போகுது. இன்றைக்கும் இப்போ இந்த பணக்காரங்க இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, பணம் வச்சிட்ருப்பான். அதாவது அமெரிக்கா மாதிரி நாடுகளில் ஐம்பத்தோரு சதவீத மக்கள் ஷேரை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஷேரில் பணத்தை போட்டு அதில் கேம்ல இது ட்ரேடிங் பண்ணுறது, அதில் ப பணத்தை போட்டு லாபம் வந்தால் பார்க்குறது, இப்படி செஞ்சிட்ருக்குறாங்க. யாரும் வந்து உட்காந்து கம்பெனியில் வேலை செய்யணும் அப்படின்ற அந்த செயல்கள் யாரும் செய்யறதுக்கு விரும்புறதில்லை. ஐம்பத்தோரு சதவீதம், மிச்சம் நாற்பத்தொம்போது பேர் தான் அங்கே இங்கேருந்து போன வெளிநாடுகள்லேருந்து போனவன் தான் அங்கே வேலை செய்கிறானே தவிர அந்த நாட்டுக்காரன் யாரும் வேலை செய்கிறது இல்லை. புரியுதுங்களா? இப்போ இந்த சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த அளவுக்கு ட்ரேடிங் வார் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவனால் குறைஞ்ச அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஏழைங்க அதிகமாக இருக்கிறதால கொடுத்த காசை வாங்கிட்டு போயினே இருப்பான். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கும் இதுலேருந்து வர பீகார்லேருந்து வரவனுக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்காரன் எட்நூறுரூவா ஆயர்ரூவா இல்லாமல் ஒரு வேலையில் இறங்க மாட்டான். ஆனால் அவன் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு கூட இன்றைக்கி பீகாரிஸ் வந்து வேலைக்கு வரான். புரியுதுங்களா? இதுக்கு காரணம் தமிழ்நாட்டுடைய இருக்கக்கூடிய படித்தவன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பணக்காரன் நம்ம போய் அந்த காரியத்தை செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணம். இன்றைக்கி அமெரிக்காவை முன்னேற முன்னேற காரணம் என்னென்னா, அந்த நாட்டில் டாய்லெட் க்ளீன் பண்ணுறது தானே க்ளீன் பண்ணணும், அதை அடுத்தவனை விட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த கார் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் தானே க்ளீன் பண்ணிக்கிறான், டாய்லெட் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் தானே க்ளீன் பண்ணிக்கிறான். ஆகட்டும், தன்னுடைய ச வேலைகள் எல்லாத்தையுமே தானே செஞ்சுக்கிறான். ஒரு கார் டிரைவிங் தானே செய்கிறான். ஆனால் நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் தனித்தனி ஆள் போட்டுக்கிறதால இன்றைக்கி நமக்கு அதிகமான எக்ஸ்பெண்டிச்சர் ஆகுது. அதனால தான் அமெரிக்காக்காரன் வளர்ந்துட்டு போகிறான், நம்ம இன்னும் வளராமல் இருந்துகிட்ருக்கோம். இந்த மூணு நாட்டை பற்றியும் சேர்த்து சொல்லிட்டேன். உங்களுக்கு எந்த நாடு உயர்ந்ததுன்னு நீங்கள் தோணுதோ அந்த நாட்டை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் கமெண்டில் போடுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.